வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் எம்பெருமான் கருணை முழுமிட்ட குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் தது வருஷப்படி பாடல் ஆயிரத்தி எழுபத்தி மூணு கலந்த மாதம் என துவங்கும் பொதுப்பாடலுக்கான பாராயணம் பொருள் விளக்கமும் பழனியாண்டவன் திருவடிக்கு. இந்த பாடல் முருகா உன்னை போற்ற எனக்கு அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். ஒரு அழகான வேண்டுகோள். முருகா, மெய்யடியார்கள் துதித்து போற்றும் திருவடி இன்பத்தை அடியனுக்கும் தந்து அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். பாடல் சந்த குறிப்பு தனந்த தானம் தந்தன தனதன தனதான இருந்த வீடும் அதே பாட்டுடைய சந்த குறிப்பு தான். கலந்த மாதும் கண்களி உறவர் புதல்வோரும் கலங்கிடார் என்று இன்பமுறு உலகிடை களிமேவி உலர்ந்த காயம் கொண்டு உளம் உரு துயர் உடன்மேவா உகந்த பாதம் தந்து உனை உரை செய்ய அருள்வாய். மலர்ந்த பூவின் மங்கையை மறுவு அறி மருகோனே மரம் செய்வார் தம் வஞ்சியை மருவிய மணவாளா சிலம்பினோடும் கிண்கிணி திசைதோறும் ஒளி வீச சிவந்த காலும் தண்டை மழகிய பெருமாளே. அதாவது இந்த மரம் செய்வாருங்கிற, அதாவது மரம் செய்பவர்கள் மறவர்கள், மலை வேடர்கள். இப்போ பாடலுடைய பொருட்களை பார்ப்போம். என்ன சொல்றாருன்னா, மனைவியாக நான் கொண்டு கலந்த மாதும் கண்கள் மகிழ்ச்சியுற பெறப்பட்ட குழந்தைகளும் கலங்கிடார் கலக்கம் கொள்ளாது வாழ்வார்கள் என்று எண்ணி இன்பத்தோடு பொருந்தி வாழும் இந்த உலகில் உலக வாழ்க்கையின் நடுவே களிமேவி கஷ்ட நிலையை வறுமையை மேவி அடைந்து உலர்ந்த காயம் கொண்டு தேய்ந்து அழியும் இந்த உடலோடும் உள்ளத்தை மனத்தில் கொண்ட துயரத்தோடும் மேவா மேவி இருந்து உன்னை விரும்பி இருக்கும் நாளில் உகந்த நான் மகிழ்ச்சி கொண்ட பாதமான உன்னுடைய திருவடியை எனக்கு தந்து உன்னை உரை செய்ய மகிழ்ந்து புகழ்ந்து உரைக்க அருள் புரிவாயாகன்னு வேண்டார். சார், இப்போ இறைவன் திருப்புகழை பாடுறோம், இறைவனுடைய புகழை உரைக்கிறோன்னா நாம் நினச்சிட்டு இருக்கோம் நம்ம ஏதோ நாம இதை தேர்ந்தெடுத்து செய்கிறோம். அதான் தவறு. இறைவன் நம்மை தேர்ந்தெடுத்து அவன் புகழை ஓதுவதற்கு அருள் பண்றான், இல்லாட்டி சொல்ல முடியாது. அந்த வேண்டுதலை இந்த பாடல்ல கேட்கிறார். அப்பதான் நமக்கு புரியும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவன் நாமத்தை சொல்றதுக்கு அவன் அருள் வேணும். முதல் பகுதி. ரெண்டாவது பகுதியில மலர்ந்த பூவின் மங்கையை மருவு ஹரி மருகோனே மரம் செய்வார் தம் வஞ்சியை மருவிய மணவாளா சிலம்பினோடும் கிண்கிணி திசைதோறும் ஒளி வீச சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளேன்னு முடிக்கிறார் இந்த பாட்டை. ரெண்டாவது பகுதியில் மலர்ந்த செந்தாமரை பூவில் வாசம் செய்யும் மங்கை, அதாவது இலக்குமியைச் சேர்ந்த ஹரி என்ற திருமாலின் மருகனே, மரம் கொலை தொழிலாகிய கொடுமைகள் செய்பவர்களாகிய வேடர்களுக்கு உரிய வஞ்சி வள்ளிப்பெண்ணை அணைந்த மணவாள பெருமாள் சிலம்போடு கிண்கிணியும் திசைதோறும் ஒலி முழங்கி வீச சிவந்த திருவடியும் தண்டையும் அழகு விளங்கும் அழகு கொளிக்கும் அழகு கொழிக்கும் அழகு சித்திக்கும் அழகு மிளிரும் பெருமாளே உனை உரை செய்ய அருள்வாய் என்று வேண்டுகிறார். என்ன அற்புதமான வரிகள் பாடல். அதாவது மலர்ந்த பூவின் மங்கை, பூன்னாலே தாமரை தான். பூவின் மங்கைனா மலர் மகள் அப்படிங்கிற திருமகள்.
பூ எனப்படுவது பொறிவாழ் பூவேம்பர். நால்வர் மணி மாலையில் பொறினா திருமால், மரம் செய்வார்னா மரமா கொலை தொழில், அந்த தொழிலை செய்பவர் மறவர், வேடர்னு சொல்றோம். கலினா துன்பம் வறுமை. முருகா, மெய்யடியார்கள் துதித்து போற்றும் திருவடி இன்பத்தை அடியேனுக்கு தந்தருள வேண்டும், அடியேனுக்கும் தந்து உன் அருள் வாழிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருப்பார். இப்போ சுவாமி சுவாமியுடைய பாதம் அதை அதாவது அது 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 எவ்வளோ பெரிய பிரசித்தி பெற்றது. அவனுக்கு உண்மையான அடியார்கள் மெய்யடியார்கள் விரும்பி தியானிக்கும் திருவடி. இல்லை, ரொம்ப ஆத்மார்த்தமான சில விஷயங்களை உள்ள வச்சிருக்கார், சொருகியிருக்கார். அதாவது மெய்யடியார்கள் விரும்பி தியானிக்கும், அதாவது அடியாருடைய சொத்து அவன் திருவடி. அந்த திருவடி எனக்கு கொடுத்துட்டு என்ன அர்த்தம்? என்னை உன்னை என்னை உன் மெய்யடியவனாக சேர்த்துக்கொள். என் அடியாருக்கே சொத்து சார், அந்த திருவடி வேறு யாருக்குமே கிடைக்காது. அதை எனக்கும் கொடுனா என்னையும் அந்த லிஸ்ட்டில் சேர்த்துரு. மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று. சரியா? முதல்ல ரெண்டாவது பதியில் சுவாமியுடைய பராக்கிரமத்தை தான் சொல்றார். சுவாமி சுவாமியோட திருவடி எப்படி இருக்கு? சிலம்போடு கிண்கிணி, எல்லா திசையிலும் ஒளி வீசுது. இதை ஏற்கனவே பல திருப்பூர்ல பிடிச்சிருக்கும். அப்படி செம்மையான திருவடிகளை கொண்ட பெருமாள். அதுல தண்டைன்னு அணிகலன் அழகுக்கு அழகு சேர்க்குது. அந்த அழகான சிவந்த கால் தண்டைமுடைய பெருமாள் பழனாபுரி பெருமாள்கிட்ட கேட்கிறார், இந்த திருவடி தானே உன்னுடைய அடியார்களுக்கெல்லாம் கொடுத்த, அதை என்கிட்ட கொடுத்துரு, எனக்கும் கொடுத்துரு. நான் யாரு? அதாவது அடியேன் கலந்து வாழ்கின்ற மகிழ்ந்த என்னுடைய மனைவி, அடியேன் கண்ணார கண்டு மகிழும்படி வருகின்ற குழந்தைகள் கலக்கமின்றி வாழ்வார்கள் என்று இன்போற்று இன்புற்று வாழ்கின்ற இந்த உலகத்துல நான் எவ்வளவு துயர் அடைகிறேன். வறுமை, புறத்தில் வாடிய மேனி, அகத்தில் உள்ள துயர், போ அலம் அலம் அலம், இதெல்லாம் போதும்பா. இதோடு அடியேன் துன்புறாமல் துன்புற்று வாழாமல் மெய்யடியார்கள் உனக்கே வசப்பட்ட உன் மெய்யடியார்கள் விரும்பி தியானிக்கும் உன் திருவடியில் தந்து தேவரீர் ஆன உன்னை அடியேன் நிதமும் துதித்து வழிபட அருள் பாலிப்பாயின்னு வேண்டிக்கிறார். என்ன ஒரு இணக்கம், என்ன ஒரு அற்புதமான வேண்டுகோள். இப்படிப்பட்ட வேண்டுகோளுடைய பாடல் பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதத்தில் சமர்ப்பித்து அவன் திருவடியை நாமும் யாசிப்போம், அவன் திருவடியில் நாமும் குருவிருப்போம் என்று வேண்டிக் கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, பழனா பழனாபுரி இறைவனுக்கு அரோரா, குரு அருணா பெரும திருடைய சம் சம் முருகாஜனம்.